யாரோ யாரோ
எங்கள் வாக்கை பறிப்பது யாரோ?
எங்கள் வாக்கை பறிப்பது.
BJP, ECI, Election Commission of India. உங்க அண்ணன் சொல்லி தரலையா? உங்க அண்ணனே சொல்ல மாட்டேங்கிறாரு. BJP, ECI, State Election Commission கிடையாது. உங்க அண்ணனுக்கு தெரிஞ்சா தானே.
மெயின் ரீசன் அந்த எஸ்ஐஆர், ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன், சிறப்பு தீவிர திருத்தம்.
அக்டோபர் 27 அனௌன்ஸ் பண்ணி 4 நவம்பர் இம்ப்ளிமெண்ட் பண்ணதுக்கப்புறம் 10 நாள் கழிச்சு உங்க அண்ணன் ஆடி அசைஞ்சு வந்து எஸ்ஐஆர்னா என்னன்னு சொல்றாரு. அதுக்குள்ள ஃபார்ம் எல்லாம் நிறைய கொடுத்தும் முடிச்சாரு.
முக்கியமாக நம்மளுடைய TVK தோழர்களுக்கு அந்த ஃபார்ம் கிடைக்க மாட்டேங்குது, கொடுக்க மாட்டேன்றாங்க அப்படின்ற சில கம்ப்ளைண்ட்ஸ்.
TVK ஃபார்ம் கிடைக்கல, அதுக்கு டிஎம்கே தான் காரணம். ஃபார்ம் என்ன டிஎம்கே கொடுக்குறாங்களா? எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியா இல்ல பிஜேபின்னு சொல்றதுக்கு அவ்வளோ பயம் இருக்குல்ல. அசிங்கமா இல்ல? உங்களை நம்பி வரவங்களை இப்படி மிஸ்இன்ஃபர்மேஷன் கொடுத்து அவங்கள ஏமாத்துறதுல உங்களுக்கு அசிங்கமாவே இல்லையா? நீங்களாம் ஒரு தலைவரா? ஒருத்தர் சொல்றான் எஸ்ஐஆர் தான் வருஷம் வருஷம் நடக்குதுல்ல, அதுக்கு எதுக்கு போராட்டம் பண்றீங்கன்னு தாவேக்காக்காரன். ஆனுவல் சம்மரி ரிவிஷனுக்கு எஸ்எஸ்ஆருக்கு எஸ்ஐஆருக்கு டிஃபரன்ஸ் என்னன்னு எக்கச்சக்கமான பேர் இன்ஃபர்மேட்டிவா வீடியோ போட்டிருக்காங்க. அது எல்லாத்தையும் இக்னோர் பண்ணிட்டு இன்னைக்கு உட்கார்ந்து போராட்டம் பண்றாங்களா அவங்க. ஒரு எஃபிஷியன்ட் கட்சியா இருந்தா பீகார்ல நடக்கும்போது எஸ்ஐஆர் நடக்கும்போதே அடுத்தது தமிழ்நாட்டு எலெக்ஷன் நமக்கு தான் பிரச்சனை வரும் அப்படின்னு யோசிச்சு செயல்படுற அளவுக்கு கூட இந்த கட்சிக்கு திறமை இல்லையா? டிஎம்கே அப்பல இருந்தே செயல்பட ஆரம்பிச்சிருச்சு. இத கேள்வி கேட்டோம்னா இவனுங்க ஊபி 200 ரூபான்னு தூக்கிட்டு வருவானுங்க. உங்க கட்சியில இருக்கிற பிரச்சனைகளை ஃபர்ஸ்ட் பார்த்து அதை கேள்வி கேட்டு சரி பண்ணி அரசியலை கத்துக்கிற வழியை பாருங்க. அதை விட்டுட்டு இங்க இருக்கிறவங்களை எல்லாம் அப்யூஸ் பண்ணிட்டு சுத்திட்டு பிஜேபி பிஜேபின்னு வாயில கூட சொல்ல முடியாத அளவுக்கு தான் உங்களுக்கு கட்சி இருக்கு இப்போதைக்கு. ஆமா, நடைமுறையில இந்த ஃபார்ம் ஃபில் பண்றது ரொம்ப கஷ்டம். இவங்க கேட்கிற ஆவணங்களை எல்லாம் கொண்டு வந்து கொடுக்கறது ரொம்ப கஷ்டமா இருக்கு. இதுக்கு தான் கொஞ்சம் ஈஸியாக்கிறதுக்கு இந்த கட்சிகள் தங்களோட ஓட்டை பாதுகாக்கிறதுக்காக அதிமுக, திமுக, விசிகே எல்லாருமே தன்னோட பூத் லெவல் ஏஜென்ட்ஸை அப்பாயிண்ட் பண்ணிருக்காங்க. டிஎம்கே மாதிரி கட்சிகள் வந்து ரொம்ப யோசிச்சு பிஎல்ஏ 2s appoint பண்ணிருக்காங்க. அவங்களுக்கு எக்யூப் பண்றதுக்கு டெக்னாலஜி யூஸ் பண்ணி ஆப் எல்லாம் பில்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ அழுகிறத விட்டுட்டு ஆக்சுவலி எதையாவது பண்ணணும். ஓட்டு வாங்கணும்னா வேலை பார்த்து தான் ஆகணும். வீட்லயே உட்காந்துருந்தா முடியாது.
எஸ்ஐஆர் ஸ்பெஷல் இன்டென்ஸ் ரிவிஷன் சிறப்பு தீவிர வாக்காளர் சரிபார்ப்பு பணியானது தற்போது தமிழகத்தில் நடந்து வந்துட்டு இருக்கு. இப்படி இருக்க சூழல்ல தவெக கட்சி சார்பில் இதுக்கு ஒரு கண்டன ஆர்ப்பாட்டமானது நடத்தப்பட்டிருக்கு. இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் தவெக கட்சியினர் போட்ட கோஷம் தான் தற்போது தமிழகம் முழுவதும் வேடிக்கை ஏற்படுத்தி இருக்கு. அதாவது மத்திய அரசால மற்றும் எலெக்ஷன் கமிஷனால இந்த பணிகளானது நடத்தப்படும் சூழல்ல யாரோ யாரோ எங்கள் ஓட்டை பறிப்பது யாரோ அப்படின்னு கோஷம் போட்டிருந்தாங்க. இப்படி இருக்க சூழல்ல இன்ஸ்டாகிராம் சமூக வலைதளத்துல மீரா தேன்மொழி அப்படின்ற ஒரு பெண் வந்து தவெக கட்சியோட இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் குறித்து தன்னோட கருத்தை வந்து வெளியிட்டிருக்காங்க.
அதாவது யாரோ யாரோ அப்படின்ற கோஷத்தை குறிப்பிட்டு பிஜேபி மற்றும் எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியா அப்படின்னு உங்களுக்கு தைரியமா சொல்ல தெரியலையா? உங்க அண்ணன் சொல்லி கொடுக்கலையா? அக்டோபர் 27ஆம் தேதி அனௌன்ஸ் பண்ணி நவம்பர் 4ஆம் தேதி பணியெல்லாம் ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் தவெக கட்சி சார்பில் இருந்து இது மாதிரி போராட்டங்கள் நடத்தப்பட்டிருக்கு. பீகார்ல நடத்தப்பட்ட போதே இது தமிழ்நாட்டில் உங்களுக்கு நடத்தப்படும் அப்படின்னு தெரியாதா? யாரோ யாரோ அப்படின்னு சொல்லிட்டு தமிழகத்துல இருக்க திமுக மட்டுமே குறை சொல்றீங்க, இது உங்களுக்கு அசிங்கமா இல்லையா? மற்ற கட்சிகள் எல்லாமே தங்களோட ஓட்டை விட்டுறக்கூடாது அப்படின்னு களத்துல இறங்கி வேலையை பார்த்துட்டு இருக்காங்க. அது மாதிரி நீங்களும் வீட்டுல இருந்து வெளியே வந்து களத்துல வேலையை பாருங்க அப்படின்னு அந்த பெண் வந்து தன்னோட கருத்தை வந்து தெரிவிச்சிருக்காங்க.